ஈரோட்டில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு பிறந்த நாள் கொண்டாடிய காங்கிரஸ் கட்சியினர். ஈரோடு மாவட்ட கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் மத்திய அமைச்சருமான EVKS Elangovan அவர்களின் மகன் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் அவர்களின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு பெரியார் மன்றத்தில் இரத்த தான முகாம், கண் சிகிச்சை, பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பலனடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஈரோடு கோட்டை ஈஸ்வரன் கோவில் அருகில் வசிக்கும் பொதுமக்களுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் சேலை மற்றும் சட்டுக்களை வழங்கினர். ஈரோடு மாநகராட்சி 43வது வார்டு பகுதியில் திருமகன் உடன் பிறந்த சகோதரர் சஞ்சய் ஆகியோர்கள் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கிய மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மரப்பாலம் பகுதியில் காங்கிரஸ் மாநகர பொறுப்பாளர் திருச்செல்வம் தலைமையில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மற்றும் தோழமை கட்சிகள் அனைவரும் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர்.